அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற போர் 197வது நாளை அடைந்திருக்கிறது. அதாவது 200க்கு 3 நாட்கள் குறைவாக. தண்ணி, உணவு, எலக்ட்ரிசிட்டி இப்படி எதுவுமே இல்லாமல் ஒரு கார்பரேஷனுக்குள்ளால் தங்களை பலப்படுத்தி கொண்ட ஒரு போராளிகள் குழு உலக வல்லரசுகளை எல்லாம் தனக்கு பின்னாலே வைத்துக்கொண்டு தினமும் $1 பில்லியன் அமெரிக்காவின் உதவியை அள்ளி கட்டி கொண்டு உலகெங்கிலும் இருந்து வருகின்ற ஆயுதங்களையும் பிச்சை எடுத்தோ அல்லது விலைக்கு வாங்கியோ அல்லது தன்னுடைய ஆதரவாளர்கள் கொடுக்கின்ற டொனேஷன் வழியாகவோ பெறுகின்ற இஸ்ரேலும் மோதிக்கொண்டிருக்கின்றன. இவர்களை எதிர்த்து இத்தனை நாள் இவர்கள் நிற்பதே மிகப்பெரியதொரு ஆச்சரியமான நிலை. அதிலும் இஸ்ரேலுடைய எந்த லட்சியமும் நிறைவேறாமல் ஏழைப்பாளைகளை கொலை செய்வது மட்டுமே அதனுடைய லட்சியம் என்ற அளவில், அப்பாவிகளை கொலை செய்வதே அதனுடைய லட்சியம், குழந்தைகளை கொலை செய்வது, பெண்களை கொலை செய்வது என்பதுதான் அதனால் முடிந்ததும் அதனுடைய லட்சியமும் கூட என்று ஆகிவிட்ட நிலையில் அவர்கள் மிகப்பெரியதொரு விலையை தந்து இந்த விடுதலையை பெற்று கொண்டிருக்கிறார்கள். நேற்றே போராளிகள் குழு அப்படித்தான் சொல்ல வேண்டும். எடுத்தவுடன் நாம் ஹமாஸ் என்றோ PIJ என்றோ அல் குத்ஸ் பிரிகேட்ஸ் என்றோ அல் காசம் பிரிகேட்ஸ் என்றோ எடுத்தவுடன் சொல்ல முடிவதில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், எல்லோரும் ஒரு 13 குழுக்கள் ஒன்றாக சேர்ந்து தங்களுடைய போரை நடத்துகிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலிய இராணுவத்தினர் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கே இவர்கள் குழு குழுக்காக சென்று தேடி பார்த்து அடிக்கிறார்கள், அழிக்கிறார்கள். அதே மாதிரி டேரல் பலா 2 நாளாக சத்தமாக இருந்தது. இன்றைக்கு அவர்களை அடித்து ஒட்டுமொத்தமாக ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார்கள். அல் மொஹீரா என்கிற இடத்திலும் அவர்களை தேடி தேடி சென்று அழித்திருக்கிறார்கள். சஹ்ரா ஒரு காலகட்டத்தில் அல்லது ஒரு 20-25 நாட்களுக்கு முன்னால் இந்த சஹ்ரா இந்த ஏரியாவில் தான் எல்லாம் இருக்கிறது, அதை நாங்கள் பிடித்து விட்டால் அனைத்தும் கிடைத்துவிடும் என்று போனவர்கள் பின்னங்கால் பிடரில் பட ஓடினார்கள். அந்த இடத்தையும் நேற்று தேடி தேடி அடித்திருக்கிறார்கள். கான்யூனிஸில் இருந்த நுஸ்ரத் ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையை இப்பொழுது மீளாய்வு செய்து அதை புனர்நிர்மாணம் செய்ய போயிருக்கிறார்கள். ஆனால் அங்கே ஒரு 50 உடல்கள் புதைக்கப்பட்டு ரகசியமாக புதைக்கப்பட்டிருந்ததை கண்டெடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு நோயாளிகளும் டாக்டர்களும் தாதி பெண்களும் எப்படி இருக்கும் பார்த்துங்க. நோயாளிகளோடும் யார் நோயாளியாக வருகிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் நோயாளிக்கு என்ன நோய் என்று மட்டுமே பார்த்து உதவி செய்கின்ற மருத்துவர்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற தாதி பெண்களையும் தாக்குகின்ற இந்த தரங்கெட்டவர்களை வல்லரசு என்றோ அல்லது போராளிகள் என்றோ சொல்வது கூட கேவலமான வார்த்தை, தரம் தாழ்ந்த வார்த்தைகளாகத்தான் இருக்க முடியும். அத்தகைய வார் கிரிமினல்ஸ் என்று சொல்லக்கூடிய யுத்த குற்றவாளிகள் அங்கே நாசர் ஹாஸ்பிட்டலில் இந்த படுகொலையை செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே அல் அக்சாவில் அல் சிஃபா ஹாஸ்பிட்டலில் இது மாதிரி ஒன்று நடக்கிறது என்பதை நடந்தது என்பதையும், அங்கே 1000 பேர் காணாமல் போனார்கள் என்பதையும், 300 பிணங்கள் மட்டும்தான் கைகள் கட்டப்பட்ட நிலையில் சுட்டு புதைக்கப்பட்டிருந்தார்கள் என்பதையும் நாம் சொன்னோம். இப்படி படுகொலைகளை செய்வதை மட்டுமே தங்களுடைய யுத்தத்தின் ஒரு பகுதியாகவும் தாங்கள் செய்கின்ற ஒரே யுத்தமாகவும் எடுத்துக்கொள்கிற இஸ்ரேல் அழிவது நிச்சயம். அடுத்து இதே போல ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டார்கள் இவர்கள். 300க்கு மேற்பட்ட உணவு வாகனங்கள் காசாக்குள்ளால் வருகிறது என்று. இல்லை, அது 130-லிருந்து 150 வாகனங்கள் தான் வருகின்றன. இதுவரைக்கும் 327 வாகனங்கள் தான் நார்தன் காசாவுக்கு போயிருக்கிறது என்று பாலஸ்தீன போராளிகள் குழுக்களின் சார்பில் the health ministry of Palestine அறிவித்திருக்கிறது. இப்போ ஒரு நிம்மதியான நிலை என்னவென்று சொன்னால், எந்த நார்தன் காசாவுக்கு மக்களை விடமாட்டேன் என்று சொன்னானோ அங்கே இப்பொழுது எவ்வளவு உணவு வாகனங்கள் செல்கின்றன என்று கணக்கு பார்க்கின்ற அளவுக்கு ஒரு அமைதின்னு சொல்லாவிட்டாலும் ஒரு நிம்மதியான நிலை அங்கே வந்திருக்கிறது. அவர்களுக்கு உணவு அரை வயிற்றுக்காவது கிடைக்கிறது என்ற நிலை வந்திருக்கிறது. அவர்கள் அங்கே போய்விட்டார்கள். இவன் இதை வைத்து கொண்டுதான் போர் நிறுத்த உடன்படிக்கையை நான் 8,000 பேரை தான் அலோவ் பண்ணுவேன், 9,000 பேரை தான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்போ அந்த மக்கள் அங்கே போய்விட்டார்கள். இது அறிவிக்கப்படாத மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி இவன் நார்தன் காசாவையும் சதர்ன் காசாவையும் பிரிப்பதற்கு போட்டிருந்த நெட்டிசாரின் அந்த டிவைடை நேற்று வச்சு நல்ல அடி நிறுத்திருக்காங்க. அல்காசம் பிரிகேட்ஸு நாங்கள் இதை பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத்துடைய அல் குத்ஸ் பிரிகேட் என்ன செய்தாங்கன்னா, செர்டாயிட்டு அஸ்கலான் இந்த ஏரியாவை, அதே மாதிரி குஸ்வும் சொல்லக்கூடிய முதல்ல போய் அக்டோபர் 7 தாக்கினார்களோ அந்த இடத்தையும் அதுக்கு அப்பாற்பட்ட இடத்தையும் தாக்கி இருக்கிறார்கள் அவர்கள் கையில் இருந்த ட்ரோன்ஸு மிசில்ஸ்களை கொண்டு. ஆக இந்த காசா பகுதி விரிவடைந்து இருக்கிறது. இப்பொழுது காசா இந்த போர் தொடங்கும் போது இருந்த காசா அல்ல என்பதை நாம் இதிலிருந்து உறுதிப்படுத்த முடிகிறது. அடுத்தது ரஃபாவிலும் நேற்று தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். எல்லோரும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ரஃபாவில் ஹமாஸ் போகவில்லை, அவர்களுடைய தரைவழி தாக்குதல் தொடங்குகிற வரைக்கும் போக மாட்டார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் நேற்று அல்காசம் பிரிகேட்ஸ் அங்கு நேற்று இஸ்ரேலிய படைகளை எதிர்த்து சண்டையிட்டு இருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதே போல எல்லா இடமும் காசாவினுடைய எல்லா தெருக்களிலும் அவர்களை நேரடியாக எதிர்கொண்டு ஃபேஸ் டு ஃபேஸ் அட்டாக் நடைபெறுகிறது என்றும், அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் அதாவது குழம்பி போய் கிடக்கிறான், அதிகமாக பலிக்கடாயர்கள் ஆகிறார்கள் என்றும் செய்திகள் வருகின்றன. நிறைய பேர் அங்கே உள்ள சின்ன சின்ன மெடிக்கல் ஃபெசிலிட்டி, ஃபர்ஸ்ட் எய்டு அந்த இதில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். பலரை பிணங்கள் அவர்களை எடுத்துச் செல்ல வழியில்லாமல் இஸ்ரேல் திக்கிக் கொண்டிருக்கிறது என்ற செய்தியும் நம்ம வந்து அடைந்திருக்கிறது. அடுத்தது எப்பவும் நேற்று ஈராக்கில் 2 தாக்குதலை நடத்திவிட்டு அது எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. உடனே ஈராக் ரெசிஸ்டன்ஸ் என்ன செய்யுதுன்னா இலியாட் என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய பாப்புலர் மொபிலைசேஷன் ஃபோர்ஸோட ஹெட் குவார்ட்டர்ஸை தான் நேற்று தாக்கியிருக்காங்க. அந்த அந்த தாக்குதலுக்கு நேற்று பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். அதோட கோலான் ஹைட்ஸையும் தாக்கியிருக்காங்க. கோலான் ஹைட்ஸு ஆக்குபைடு லெபனான், அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான், இதெல்லாம் இப்பொழுது இவர்கள் 67 யுத்தத்தில் தொடங்கியதில் கைப்பற்றிய இடத்தை இப்பொழுது இவர்கள் மீண்டும் பெற்று விடுவார்கள் என்ற நிலை இருக்கிறது. அடுத்து மிகப்பெரிய யுத்தம் நடந்து கொண்டிருப்பது வெஸ்ட் பேங்க் தான். வெஸ்ட் பேங்கில் நேற்று துக்காரம் ஏரியாவில் பயங்கரமாக சண்டை. அதில் அபு சுஜாயா என்ற கமாண்டரை நேற்று முந்தா நாள் கொன்று விட்டதாக இஸ்ரேல் பிரகடனப்படுத்தியது. நேற்று அவர் பேசினதை வாய்ஸ் மெயிலில் எல்லாருக்கும் போட்டு விட்டுருக்காங்க. அவர் நான் உயிரோடு தான் இருக்கிறேன், நான் சண்டையிட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதில் அவங்க வந்து பயங்கரமாக அடிக்கிறாங்க. ஜெனின்லையும் இதுலேயும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் 9 பேர் காயம்பட்டதாக இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொள்கிறது. அதே மாதிரி இவர்களில் காயம்பட்டவர்கள் மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் உறுதி செய்யப்படுகிறது. இப்போ என்னன்னா அந்த ஏரியாவில் ஆக்கிரமித்து அதிகமாக என்ன செய்கிறான், இடங்களை எடுத்து செட்டில்மெண்டில் கொண்டு வரான். அந்த செட்டில்மெண்ட்டுகள் அங்கே வர்றதுனால அந்த மக்கள் இடம்பெயரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இடம்பெயர்ந்து போக வேண்டும் என்ற நிலை. ஏனென்று சொன்னால் இந்த வந்தேர்களுக்கு கையில் துப்பாக்கி கொடுத்துருக்கான் இந்த பென்கரும் அடுத்தல அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேலும். இப்போ இந்த மக்களுக்கு கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டு அவர்கள் அங்கே குடியிருக்கும் பூர்வீக குடிகளான, இன்னும் சொல்லப்போனால் ஐக்கிய நாடுகளால் 2 பாலஸ்தீனில் ஒரு முக்கிய பகுதி என்று கருதப்பட்டு ஒப்படைக்கப்பட்ட வெஸ்ட் பேங்கில் அவங்க இந்த மக்களை விரட்டிட்டு புது குடியிருப்புகளை போடுகிறார்கள். அப்போ அந்த மக்கள் என்ன செய்வாங்க? போராடுவாங்க. போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆயுதம் தாங்கி அவர்களும் போராடுவார்கள். கிடைத்ததை கொண்டு அடிக்கிறார்கள். இப்போ ஹமாஸும் பாலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாதோட குழுக்களும் போயிட்டு நேற்று ஒரு விசேஷமான டெவலப்மெண்ட் என்னன்னா, பத்தா என்ற இந்த அப்துல் அசீஸ் இருக்கார, அவர் தான் இப்போ பாலஸ்தீன் அத்தாரிட்டின்னு காட்டிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு கீழே உள்ள பத்தா படைப்பிரிவு ஒரு பெரிய அறிக்கையை விட்டுருக்கு. எல்லாரும் இன்னைக்கு ராத்திரி ஞாயிற்றுக்கிழமை ராத்திரியில இருந்து நாளைக்கும் ஒரு பெரிய ஃபங்க்ஷனை அல் அக்ஸா பள்ளிவாசல்ல இந்த வந்தேரிகள் நடத்த இருக்கிறார்கள். அந்த வந்தேரிகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். எல்லோரும் காலையில் 3:50 மணிக்கு எழுந்திருச்சு நின்று, அதிகாலை 3:45 மணிக்கு எழுந்திருச்சு நின்று அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் நிற்கக்கூடிய இடங்களிலிருந்து கோஷமிடுங்கள். அவர்கள் அந்த சத்தத்தால் அவர்கள் அதிர வேண்டும் என்று அறிக்கை விட்டு இருக்கிறது. அவர்கள் நாங்களும் போரில் குதிக்கிறோம் என்று சொல்லி அவர்களும் குதித்து இருக்கிறார்கள். நேற்று இஸ்ரேலிய இராணுவமும் நிரம்பவே அள்ளி கொட்டி இருக்கிறது. ஆனால் துல்கிராம் ஏரியாவில் 14 போராளிகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அந்த ஷஹாதத்தையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ அல் அக்ஸாவுக்காக ஒதுங்கி நின்ற பாலஸ்தீனன் அத்தாரிட்டியின் கீழ் இருந்த அல் ஃபத்தாவும் கிளம்பி விட்டார்கள். எல்லோருமே இப்பொழுது அக்ஸாவை பாதுகாக்கின்ற மிகப்பெரியதொரு அறைகூவலை விடுத்திருக்கிறார்கள். ஆகவே நிறைய நிகழ்வுகள் நடக்கலாம் என இன்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலிய காவல்துறையும் இஸ்ரேலிய இராணுவமும் நிறையவே கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விடும் என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த மக்கள் அதை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை நாம் நாளைக்கு தான் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ள முடியும். இதனிடையே 26 பில்லியன் டாலருக்கு உதவிகளை அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. இதில் இந்த 26 பில்லியன் டாலர் வர்றதை நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, இஸ்ரேலுடைய ஆதரவாளர்கள் சியோனிஸ்டுகள் உலகம் முழுவதும் இருந்து அவர்களுக்கு 11,19,04,792 டாலரை நன்கொடையாக அனுப்பியிருக்காங்க பிடனுடைய அக்கௌண்ட்டுக்கு. அதுக்கு பிறகு இன்னொரு இன்று காலையில் கிடைத்த தகவலின்படி $9,27,614 இஸ்ரேலுக்காக ஒதுக்கி இருக்கிறார்கள். இப்போ அமெரிக்கானுடைய உதவி எப்படி இருக்குன்னா, சியோனிஸ்டனுடைய உதவிகள் நிறைய வருது. ஏன்னா 11 கோடி அனுப்பியிருக்கான் அவன். இவன் 1 மில்லியன், 1 பில்லியன், 2 பில்லியன், 1 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி தான் கொடுக்குறான். அவன் 11 லட்சம் கோடி அனுப்பியிருக்கான். அப்படி இருக்கும்போது இஸ்ரேல் அமெரிக்கா இதில் ஒரு லாபமும் வச்சு தான் இஸ்ரேலுக்கு உதவி செய்தோ என்று நாம் எண்ண வேண்டியது இருக்கிறது என்ற அளவில் அங்கே பணம் வந்து கொட்டுகிறது பல்வேறு வழிகளாகும். ஆனால் அவ்வளவு பணம், அவ்வளவு ஆயுதம், இதெல்லாம் இந்த சின்ன காசா புயலே நீ வெற்றி பெற உதவி செய்யலையா? அதை நேற்று கே துசார் என்பவரும் இஸ்ரேலுடைய யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய இஸ்ரேல் ஸ்போர்ட்டா என்பவரும் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஏயா நீ டமாஸ்கஸுக்கு மேலே இருந்த டமாஸ்கஸில் இருந்த ஈரானுடைய எம்பசியை தாக்கி இதை ரீஜனல் வாராக மாற்றி அமெரிக்கா உள்ளே கொண்டு வரணும்னு பார்த்த. அமெரிக்கா எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அமெரிக்கா பெக்டு ஈரான் அண்ட் இஸ்ரேல்னு சொல்லுது. இஸ்ரேல்கிட்ட நீ வந்து எங்களை இழுத்து விட்றாதேன்னு சொல்லுது. ஈரான்கிட்ட நாங்கள் இல்லைப்பா, எங்கள் ஃபெசிலிட்டிஸோ எங்கள் சொத்துக்களையோ எங்கள் தளங்களையோ தாக்கிறாதேன்னு சொல்லுது. அமெரிக்கா பைய ஒதுங்கிட்டு இப்போ ஈரானுடைய வெளிநாட்டு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா ஹியான் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது ட்ரோன்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாதுங்க, வந்தது ஒரு டாய்க்கு அளவுக்கு தான் அதுக்கு பவர் இருந்துன்னு அவர் வேற கிண்டல் பண்ணியிருக்காரு. பென்கர் இந்த பைத்தியம் இங்கே கென்னசெட்டில் இது பண்ணியிருக்கான். நத்தியானுக்கு நான் தான் அடிச்சேன்னு சொல்ல மாட்டாங்கன்னா, நேற்று ஈராக்கில் பாப்புலர் மொபிலைசேஷன் ஃப்ரண்டோட ஆஃபீஸ் அடித்ததும் நாங்கள் இல்லை, டெல்லவியூ அதுக்கும் சம்மந்தம் கிடையாதுங்கிறான். ஒருவேளை அவனை கையில் இருக்கின்ற ISIL இந்த மாதிரி உள்ள அமைப்புகளை வச்சு ஏதாவது பண்ணுறானா என்னான்னு தெரியலை. ஏன்னா இந்த கிண்டலும் பண்ணியிருக்காங்க ஈரான். அதே நேரத்தில் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இஸ்ரேலுக்கு அதுக்கு தொடர்பு உண்டுன்னு சொன்னால் நாங்கள் ரிட்டாலியேட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு இருக்கோம். அதனால் இந்த ரெண்டு இஸ்ரேலில் சர்விங் ஆஃபீஸர் ஏ துஸ் என்ன சொல்லாருன்னா, நெதன்யாகுவுடைய அப்சல்யூட் விக்டரி is absolute நான்சென்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஹமாஸுக்கு மேலே நாங்கள் அப்சல்யூட்டாக வெற்றி பெற்று விடுவோம் என்பது அது வந்து அப்சல்யூட் முட்டாள்தனம், முழுமையான முட்டாள்தனம். முழு வெற்றி என்பது முழுமையான முட்டாள்தனம். இப்போ மல்டி ஃப்ரண்ட் வாருக்கு இவங்க ரெண்டு பேரும் <clears throat> தங்களுடைய அனாலிசிஸ்ல சொல்றாங்க, ஒரு எல்லா இடமும் சூழ்ந்து வரக்கூடிய யுத்தத்துக்கு இஸ்ரேல் லாய்க்கான்னு கேட்டா அது இல்லைன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா ஈரானுடைய மிசில்கள் ஒன்றை வந்து 1100 கிலோமீட்டர் தாண்டி வந்து அதனுடைய இலக்கை அதை தாக்க முடியும். 3 நாளைக்கு முன்னாடி தகவல் தெரிந்த பிறகும் உன்னால் அதை தடுக்க முடியல. சில மிசில் புறப்பட்டு இன்னும் வந்து தாக்குறதுக்கு அரை மணி நேரம் ஆகும், இன்னும் நமக்கு டைம் இருந்தும் உன்னால் ஒன்றும் தடுக்க முடியலை. சும்மா வெளியில 99% 100%ன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டோம். ஆனால் நம்ம அதுக்கு சரியில்லை, அதுக்கு இதாகாது. குறிப்பாக ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலில் இருந்து நாம் தடுக்கவில்லை என்றால் நமக்கு நார்தன் காசா பறி போய்விடும் என்பதை மிக அழுத்தமாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதன் விளைவோ என்னவோ தெரியல, நெதன்யாகு பிரான்ஸோடைய பிரைம் மினிஸ்டர்கிட்ட நீங்க எப்படியாவது சொல்லி ஹிஸ்புல்லாவோட நாங்கள் ஒரு சீஸ்ஃபயருக்கு வர தயாராக இருக்கோம், அதை ஏற்பாடு பண்ணி தாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, அந்த ஃபைலெல்லாம் நாங்கள் முதல்ல ஓப்பன் பண்ணோம், ஹிஸ்புல்லா முடியாதுன்ட்டாங்க, நீங்கள் எல்லாம் காசால இருக்கக்கூடிய போராளிகள் குழுவிடம் பேசுங்கள், அதற்கு பிறகு முடிவு செய்வோம் என்று சொல்லிவிட்டார்கள். அதை தூக்கி ஒரு ஓரமாக போட்டோம். இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் காலில் உள்ளதுனால நாங்கள் திரும்பியும் அதை பேசி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆக இவனுடைய அழிவு நிச்சயம் என்று தெரிந்தே அழிந்து கொண்டிருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் குற்றம், குழந்தைகளையும் அப்பாவிகளையும் பெண்களையும் கொலை செய்கிறான் என்பதை தெரிந்தே அமெரிக்கா உதவி செய்து கொண்டிருக்கிறது. அந்த உதவிக்கு பின்னால் ஒரு பெரிய இதுவும் இருக்கிறது. அடுத்தல ஹிஸ்புல்லாவுடைய தாக்கல், இவன் மனாச்சம் செட்டில்மெண்ட் அவுட்டு. அடுத்தது அப்பர் கலீலில் சைரன் சத்தத்தை வச்சு எல்லாரையும் விரட்டி விட்டான். இப்போ அப்பர் கலீலில் இஸ்ரேலோட இராணுவம் தான் வந்து இருக்குது. இருந்தாலும் சைரன்ஸை கேட்ட உடனே அவங்களும் எழுந்திருச்சு ஓடுற விதமாகத்தான் இருக்கிறது. அதன் பிறகு இஸ்ரேலி சைட்டின் கதாப் யாரின், அதாவது இஸ்ரேலுக்கு உள்ளால பூந்து அடித்திருக்கிறார்கள். அதில் பலர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் இறந்தவர்கள் எண்ணிக்கையை சொல்லவில்லை. அடுத்தது ஜெருசலத்துக்கு large number of war plane, அதாவது இதை தாக்குவதற்கு, லெபனானை தாக்குவதற்கு இஸ்ரேலுடைய வார் பிளேன், அதாவது போர் விமானங்கள் நிரம்ப நார்தன் பகுதிக்கு, அதாவது நார்தன் இஸ்ரேல் அல்லது லெபனான் பார்டருக்கு அனுப்பப்பட்டதாக செய்தி வருகிறது. ஒருவேளை அங்கே இன்னும் ஒரு யுத்தம் முழுமையாக நடைபெறலாம் என்று தெரிகிறது. ஆனால் அதற்கு உள்ளால் டனல்ஸ் வழியாக ஹிஸ்புல்லா மக்கள் வந்து, ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகள் வந்து சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு ஹிஸ்புல்லானுடைய ரத்வான் போல்ஸ் தான் மிகப்பெரிய ஹெட்டேக்குன்னு எல்லா இஸ்ரேல இராணுவ அதிகாரிகளும் சொல்லியிருக்காங்க. ஒரு ரத்வான் போல்ஸ்னு ஒன்று வச்சிருக்காங்க, அவனை வந்த என்ன செய்யறான் எப்படி செய்யறானே தெரியல.
அதுக்காக நாங்கள் ரொம்ப பயப்படுறோம். பிரான்ஸில் சொல்லிட்டோம், அமெரிக்காவில் சொல்லிட்டோம், எப்படியாவது ஹிஸ்புல்லா காலில் விழுந்து ஒரு சீஸ்ஃபயரை ஏற்பாடு பண்ணுங்கன்னு. அது எல்லாரும் முடியாத போது நமக்கு வேற வழி இல்லை, நம்மளை நம்ம பாதுகாத்து பார்ப்போம் என்று தான் இறங்கி இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்ன ரிச்மண்ட் யூனிவர்சிட்டிக்காரன் சொல்லியிருக்கான், ஹிஸ்புல்லாவுடைய எல்லா மிசில்களும் தீரும் போது இஸ்ரேல் இருக்காது. அதனால உனக்கு காசா பகுதியில் வெற்றியா தோல்வி தான் கணக்கு. ஆனால் ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் உனக்கு எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட் இருக்கு, இனி இஸ்ரேல் இருக்குமா இல்லையான்னு. நேற்று நெதன்யாகு ஒரு பேடியில் ஒத்துக்கிட்டு இருக்கான். நீங்க ஏன்னா அவனுக்கு வீட்டை சுற்றியும் டெல்லவியில இப்போ வந்தேரிகள் போராட்டம் லட்சக்கணக்கில் இருக்கும், தௌசண்ட்ஸ்னு போடணும், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ்னு போடணும். வந்தேரிகள் போராடுறான். ஏன்னா 130 பேர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட இடத்துல என்ன நடந்ததுங்கிறதுல இருந்து அவனுக்கு கோபம். நத்தியானுவை முதல்ல பதவி விலக சொல்லுங்கன்னு நேற்று அதுதான் இஸ்ரேல் முழுவதும் பெருசா. ஏன்னா ரோடெல்லாம் மக்கள், ரோடெல்லாம் மக்கள், ஒரு விசில் அடிச்சா போகிறோம். ஆனால் அது வேற விஷயம், அதை செய்ய மாட்டாங்க இவங்க இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகளை பின்பற்றக்கூடிய இந்த போராளிகள். ரோடெல்லாம் வந்தேரிகளினுடைய கூட்டம். நத்தியானு உடனே ரிசைன் பண்ணணும், நீங்க வேற தலைமையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று. இதை சரி கட்டுறதுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, நம்ம இப்போ எதிர்நோக்கிறது ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட், அதாவது இனி இஸ்ரேல் இருக்குமா இல்லையாங்கிற ஒரு அபாயத்தை நாம் எதிர்கொண்டு இருக்கும் போது நமக்குள்ளால் இவ்வளவு சண்டை கூடாது என்று சொல்லியிருக்கிறான். ஆனால் ஆயுதங்களை கொடுத்து அப்பாவிகளை வீட்டை விட்டு விரட்டி விட்டு எங்க ஜெனின்ல, ஹெப்ரான்ல, துல்காம்ல, ஈஸ்ட் வெஸ்ட் பேங்கில், மேற்கு கரையில எல்லா பகுதியிலும் குடியிருப்புகளை அதிகமாக ஆக்குவதற்கு முயற்சிகளை செய்கிறான். அந்த ஏரியாவுக்கு தான் உலகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் குறிப்பாக இந்தியாவிலிருந்தும் தொழிலாளர்கள் போனதாக சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் அங்கு போன பிறகுதான் கான்ட்ராக்டர் வார் ஃப்ரண்ட்டுக்காக கன்ஸ்ட்ரக்ஷனுக்காகன்னு முடிவு பண்ணுவானா. கன்ஸ்ட்ரக்ஷன் அவ்வளோ ஈஸியாக இப்போ அங்கே நடக்காது. ஏன்னா ஒரு பதட்டத்தில் இருக்கிறது இஸ்ரேல். ஆக மொத்தத்தில் இப்போ நேற்று ஹிந்து பத்திரிகையில் நம்ம முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஒரு அன்சாருல்லா ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், காசா மக்களுடைய ஒரே உறுதியை நான் பாராட்டுகிறேன். 1948இல் 7,50,000 பாலஸ்தீனர்களை பாலஸ்தீனத்தில் இருந்து ஒன்னால் விரட்ட முடிந்தது. 1967இல் நடந்த 6 நாள் யுத்தத்தில் அதே போல 3-3.5 லட்சம் பாலஸ்தீனர்களை மொத்த பாலஸ்தீனத்தில் இருந்து ஒன்னால் விரட்ட முடிந்தது. ஆனால் 197 நாட்கள் ஆகியும் 34,079 பேரை இழந்திருக்கிறார்கள். 76,901 பேரை அவர்கள் காயமடைந்தவர்களாக பெற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு பாலஸ்தீன குடிமகன் கூட காசாவை விட்டு வெளியே போகவில்லை, பாலஸ்தீனத்தை விட்டு வெளியே போகவில்லை. அவர்களுக்கு நன்றாக தெரியும், வெளியே போனோம் என்று சொன்னால் இந்த நாடு நமக்கில்லை என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் மரணங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், காயம்பட்டவர்களையும் சகித்துக் கொள்கிறார்கள். உன்னால் ஒருவரை கூட வெளியேற்ற முடியவில்லை என்பது இதில் மறைந்து கிடக்கின்ற புதைந்து கிடக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி. இனிமேல் இஸ்ரேல் உனக்கு இல்லை என்பதாக அந்த கட்டுரையை முடித்திருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.